Welcome to Sai Tex. இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷல் கலெக்ஷனா எந்த ஆன்லைன் ஷாப்லயுமே வராத ஒரு கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம சாய் டெக்ஸ்ல இன்னைக்கு பார்க்க போறோங்க. வாரணாசி சில்க் saree collections ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், யூனிக்கான கலெக்ஷன்ஸ். ஒவ்வொரு சாரியுமே யூனிக்கா கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான பட்டு saree collections. So இது பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல தரப்போறோம். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய்டெக் சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சாய் டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சூப்பரான ஒரு தீபாவளி ஸ்பெஷல் கலெக்ஷனா வாரணாசி சாரில இருந்து பனாரசி சில்க் saree collections நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், எந்த ஆன்லைன் ஷாப்லயுமே வராத ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தீபாவளி ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷல் கலெக்ஷனாக வாரணாசி கலெக்ஷனில் பனாரசி சில்க் saree collections தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு சூப்பரான ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் தீபாவளிக்காக இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ எந்த ஆன்லைன் ஷாப்லேயுமே கிடைக்காத ஒரு கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வாங்கலைன்னா கூட பரவாயில்ல, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த அளவுக்கு ஒவ்வொன்றுமே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ saree material பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். எல்லா சாரியுமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த புட்டாஸ் இருக்குது பார்த்தீங்களா, saree உள்ளே இருக்கிற புட்டாஸ் வந்து கோல்டன் ஜரி புட்டாஸ், பிரிண்டெல்லாம் கிடையாது. கீழே பார்டருமே எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரிலேயே கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க பனாரசி சில்க் saree collections. இந்த saree ஒரு ஆஷ் கலரில் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான சாரீங்க, காப்பர் ஜரியில் வந்திருக்கும். Saree ஃபுல்லுமே இந்த புட்டாஸ் வச்சு வந்திருக்கும். பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லீஃப் பேட்டர்னில் வச்சு வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர் பிங்க் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். சாரியோட ரேட் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த சாரியெல்லாம் வெளியில் 1200க்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க பனாரசி சில்க் saree collections. So நம்ம சாய் டெக்ஸில் 699 with free shipping. Single சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாரியுமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஸோ எத்தனை சாரீ வேணாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 50+ கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது எல்லாமே சிங்கிள் பீஸ், ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் சான்ஸே கிடையாதுங்க, ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குது. இங்கே பிங்க் கலரில் பார்த்தீங்கன்னா கீழே பார்டர் பாருங்கள், உங்களுக்கு ஒரு சக்கரம் டிசைனில் வந்திருக்கு. ஸோ இந்த saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் ஜரிகையில் இருக்குங்க. பிங்க் ஜரி ப்ளஸ் வந்து ஒரு கோல்டன் ஜரி.
ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ், டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். நம்ம வந்து இப்போ தீபாவளிக்காக கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வரோன்னு ரொம்ப ட்ரை பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஸோ எங்கேயுமே கிடைக்காத ஒரு கலெக்ஷன்ஸ், தீபாவளிக்காக ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த ரேட்டுக்குமே கிடைக்காது, எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. இங்கே எங்கே வேணால் தாராளமாக செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உள்ளே இருக்கிற இந்த புட்டாஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரிலேயே கொண்டு வந்திருக்கோங்க. எல்லாமே ஜரி பார்டர், எல்லாமே ஜரி பார்டர் தாங்க, எதுவுமே பிரிண்டிங் கிடையாது. ஸோ ஒவ்வொரு கலருமே யூனிக்கான கலர். ஸோ இந்த ஆஷ் கலர் பார்த்தீங்கன்னா உள்ளுமே உங்களுக்கு கோல்டன் ஜரியில் ஒரு செக்குடு மாதிரி கொடுத்துருக்காங்க. செக்குடு பேட்டர்ன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு புட்டாஸ் வருது. ஸோ பார்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ், ரிச் கலெக்ஷன்ஸ். வியர் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு ஒரு ரிச் லுக்கில் இருக்கும். எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ நீங்கள் வியர் பண்ணும்போது ரொம்ப யூனிக்காக இருக்கும். எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். Banarasi silk saree collections Varanasi சாரியில். ஸோ ஒவ்வொரு சாரியுமே பார்த்தீங்கன்னா யூனிக் கலெக்ஷனுங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் தீபாவளிக்காக அப்டேட் பண்ண இருக்கிறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வேணும்னு வீடியோ வந்து எல்லாருமே லைக் போட்டுட்டு பாருங்கள். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஒவ்வொரு சாரியுமே ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸுங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் ஒரு ரெட் கலர் காம்பினேஷன். இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன், ப்ளவுஸு எல்லாமே வித் ப்ளவுஸ் கலெக்ஷனுங்க. உங்களுக்கு ப்ளவுஸோடு சேர்த்தி தான் வருது. இது பார்த்தீங்கன்னா ஒரு எலிஃபண்ட் கலர் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்குது சாரீ. மெட்டீரியலும் கண்டிப்பாக வாங்கிட்டு கண்டிப்பாக ஃபீட்பேக் கொடுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மெட்டீரியலில் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு ரேர் கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் அதுக்கப்புறம் லேட் பண்ணிங்கன்னா கலெக்ஷன்ஸ் மூவ் ஆகிடும். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate 699 with free shipping. So இந்த சாரியெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோடு இருக்கும். With blouse collections. Border பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே யூனிக்காக கொண்டு வந்திருக்கோம். பிங்க் கலரில் இருக்குது. ஸோ நல்ல ஒரு ரிச் பல்லுவில் கொண்டு வந்திருக்கோம். எல்லா சாரிக்குமே பார்த்தீங்கன்னா டசல்ஸுமே வச்சு கொண்டு வந்திருக்கோம்.
ஸ்கை ப்ளூவில் உங்களுக்கு சில்வர் ஜரியில் புட்டாஸ் வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ யூனிக்காக அழகாக இருக்கும். கண்டிப்பாக வந்து எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. தீபாவளிக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷல் கலெக்ஷனாக யாருமே வியர் பண்ணாத கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரியில் ஃபுல்லுமே புட்டாஸ். இந்த புட்டாஸ் வந்து சாரீ ஃபுல்லுமே இருக்குங்க. இந்த சாரியில் இருக்கிறது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே இந்த புட்டாஸ் வச்சு வந்திருக்கும். மெட்டீரியல் உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன், ப்ளவுஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்க்கு இந்த பார்டர் வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. பர்பிள் கலர் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ஸ். கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து தீபாவளிக்கு இப்போயே எடுத்து நீங்கள் வந்து ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்னு நம்ம முன்னமே கொண்டு வந்திருக்கோம். ஒரு 15 டேஸ் பிஃபோர் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ரீஸ்டாக் வந்து வராது கண்டிப்பாக. ஸோ இப்போவே நீங்கள் வீடியோ பார்க்கும் போதே எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒயின் கலரில் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரியில் புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. எல்லாமே நல்ல ஒரு ரிச் கலெக்ஷனுங்க. இந்த சாரியெல்லாம் வியர் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், பார்டர் பார்த்தீங்களா எவ்வளோ ஹைலைட்டடாக இருக்குன்னு. சூப்பரான கலெக்ஷன்ஸ். சாரீ ஒவ்வொன்றுமே அவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்க பார்க்க ஒவ்வொரு சாரியுமே அவ்வளோ யூனிக்காக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய கலர்ஸு நிறைய டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா வாரணாசி கலெக்ஷனில் பனாரசி சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நாம் பார்த்துட்ருக்கோங்க. ஸோ இது ரொம்ப அழகான ஒரு பிங்க் கலரில் உங்களுக்கு ஃபுல்லுமே புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. இந்த பார்டர்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் ஷேப்பில் வந்திருக்கு. இந்த கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஆஷ் கலர் வித் ஒரு ஸ்கை ப்ளூ கலர் மாதிரி இருக்குது. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன்ஸ். இது வரைக்கும் நீங்கள் பார்த்தே இருக்க முடியாதான புது கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம். நிறைய மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நல்லா ஃப்ளீட்ஸ்லாம் எடுத்து வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ ரிச் லுக்காக இருக்கும். Pista green colour combination. So எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா சேம் டே டிஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போது சீசன் டைம் ஸ்டார்ட் ஆனதுனால உங்களுக்கு வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா 2 டேஸ்க்குள்ளே ரீச் ஆகிடும் தமிழ்நாடுக்குள்ளே. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் டைம்னால உங்களுக்கு ஒரு 3 டேஸ், 3 to 4 days ஆகும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தீபாவளி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பிஃபோராகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ பர்பிள் கலரில் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. With blouse collection pink colour காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ இந்த கலர்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிச் பார்டர். ஸோ நிறைய சாரியில் இதில் வந்து உருவம் கிடையாது. உருவம் வேணான்றவங்க கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். மேக்ஸிமம் 99% உருவம் இல்லாமல் தான் கொண்டு வந்திருக்கோம். ஏதோ 1-2 சாரியில் தான் உருவம் இருக்குங்க. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். எந்த ஆன்லைன் ஷாப்லேயும் ஆஃப்லைன் ஷாப்லேயும் நீங்கள் பார்த்துருக்க முடியாத ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். நீங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. நீங்கள் வியர் பண்ணாலும் வேறு யாருமே இந்த சாரீ வியர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சாரியோட rate 699 with free shipping. Single saree வேணாலும் நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஆர்டர் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங், அதர் ஸ்டேட் மட்டும் எக்ஸ்ட்ரா கொரியர் சார்ஜ் வருங்க. எல்லாமே வித் ப்ளவுஸ் கலெக்ஷன். இந்த ஆஷ் கலர்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஒரு கலர் காம்பினேஷன்ஸ், ரொம்ப ஒரு ஸ்டைலிஷான கலர். ஸோ இதெல்லாம் வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும். இன்றைக்கி கொண்டு வந்திருக்க எல்லா கலருமே ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற 2 பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாரியெல்லாம் இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம Sai Tex மட்டும்தான் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸு. ஸோ இந்த கலெக்ஷன் இல்லை, நம்மக்கிட்ட போட்டிருக்க எல்லா கலெக்ஷனுமே நீங்கள் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டை விட, வெளியில் சேல்ஸ் பண்ணுற ரேட்டை விட ஒரு 200 ருபீஸ் மினிமம் 200 ருபீஸ்னால் நம்ம வந்து கம்மி பண்ணி தான் நம்ம போட்டிருப்போம். அந்த அளவுக்கு எல்லா கலெக்ஷனுமே போட்டிருப்போம். நிறைய ரீசேலர்ஸுமே நம்ம குரூப்பில் இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் வாட்ஸ்அப்பில் போட்டு ரீசேல் பண்ணிகிட்ருக்காங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். சூப்பரான ஒரு க்ரீன் கலருங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெட்டப்பட்டா பார்டரில் உங்களுக்கு ரொம்ப அழகான டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு சாரியுமே ரொம்ப யூனிக்காக அழகாக இருக்குது.
ஸோ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate 699 with free shipping. Dark navy blue with pink colour. Border பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஃப்ளவர் ரோஸ் மாதிரி வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப அழகான சாரீ. வீடியோவை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் வந்து ஆஷ் கலரில் கோல்டன் ஜரியும் உங்களுக்கு காப்பர் ஜரியும் வந்திருக்குங்க. புட்டாஸ் நல்ல பெரிய பெரிய புட்டாஸ் போட்டிருக்கு. நல்ல அழகான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி வாரணாசி கலெக்ஷன்ஸில் பனாரசி சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோங்க. தீபாவளி ஸ்பெஷல் கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ சிங்கிள் சாரியோட rate 699 with free shipping. So எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.